thaipoosam த்துக்கு எல்லாரும் kavadi எடுத்துட்டு போகிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் அலகு குத்தியும் பால் குடம் சுமந்து சென்றுமே வந்து வழிபடுறது வழக்கமாக இருந்துட்டு வருது. இந்த தைப்பூச திருநாளில் நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் நாற்பத்தி எட்டு நாள் வந்து விரதம் இருப்பாங்க. அது வந்து இருக்கீங்க அப்படின்னா ரொம்பவே விசேஷம். அதுவே நீங்கள் இருபத்தி ஒரு நாள் விரதம் இருந்தாலும் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்படி ரொம்ப நாள் விரதம் இருக்க முடியாதவங்களுக்கு எளிமையான விரதங்களை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். எப்படி மகா கந்த சஷ்டி விரதத்தை நம்ம ஆறு நாள் கடைபிடிக்கிறோமோ அதே மாதிரி நீங்கள் தைப்பூசத்துக்குமே ஆறு நாள் விரதம் இருக்கலாம். ஆறு நாள் இல்லை அப்படின்னா நீங்கள் மூணு நாள் கூட விரதம் இருக்கலாம். மூணு நாள் இருக்கீங்க அப்படின்னாலும் கூட ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இல்லை அந்த ஒரு நாள் மட்டும்தான் நான் வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னா நீங்கள் தைப்பூசத்தன்னைக்கே விரதம் இருந்துக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் thaipoosam அப்படிங்கிறது என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா தை மாதம் பௌர்ணமி அன்று பூச நட்சத்திரத்தில், அதாவது ஃபெப் அதாவது பிப்ரவரி பதினொன்று அன்னைக்கு வருது. ஸோ பிப்ரவரி பதினொன்று அன்னைக்கு சாயங்காலமே உங்களுக்கு பூச நட்சத்திரம் வந்துடுது. அப்போவே வந்து உங்களுக்கு thaipoosam அப்படிங்கிறது கொண்டாடப்படக்கூடியதாக இருக்குது. நீங்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு சாமிக்கு விளக்கெல்லாம் போட்டு நார்மலாக சாமி கும்பிட ஆரம்பிச்சிருங்க. பால் பழம் வந்து சாமிக்கு வந்து படைச்சிருங்க. அதே சமயம் பக்கத்தில் உங்களுக்கு முருகர் கோவில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கிளம்பி கோயிலுக்கு போய் நீங்கள் அர்ச்சனை பண்ணுறதா இருந்ததுன்னா பண்ணிட்டு வாங்க, சாமி கும்பிட்டு வாங்க. முடிந்தால் அந்த அன்னைக்கு கோயிலுக்கு வரக்கூடியவர்களுக்கு அன்னதானம் கொடுக்க முடிஞ்சிச்சுன்னா இன்னுமே சிறப்பாக இருக்கும். கோயிலுக்கு போயிட்டு வந்து நீங்கள் பால் பழம் எடுத்துக்கிறதா இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். அல்லது கடுமையான விரதமாக காலையிலிருந்து எதுவுமே சாப்பிடாம இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலும் அதுக்கேற்றாப்புல நீங்கள் விரதம் இருந்துக்கோங்க. உங்கள் உடல் நலத்தை பொறுத்தாப்புல நீங்கள் விரதம் இருக்கிறது நல்லது. இந்த விரதம் அப்படிங்கிறது சாயங்காலம் தான் நீங்கள் விடுற மாதிரி இருக்கும். சாயங்காலம் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய படத்திற்கு முழுதாக பூஜை செய்துட்டு முருகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடித்தாப்புல நீங்கள் பால் பழம் அதே போல் எளிமையான உங்களுக்கு தெரிஞ்ச எளிமையான நெய்வேத்தியம் அப்படிங்கிறப்போ நீங்கள் தயிர் சாதம், அதே போல் சர்க்கரை பொங்கல், சுண்டல், இல்லை அப்படின்னா இன்னுமே எளிமையாக செய்யணும் அப்படின்னா நீங்கள் பால் பழம் கூட வச்சுக்கலாம். பாலில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு கூட நீங்கள் வச்சுக்கலாம். சாயங்காலம் விரதத்தை நீங்கள் முடிச்சுட்டு சாமி கும்பிடுங்க. நல்லா பூஜை பண்ணி முருகனுக்கு வந்து நூற்றி எட்டு முறை ஓம் சரவணபவ சொல்லி சாமி கும்பிடுங்க. திருப்புகழ் தெரிஞ்சுன்னா திருப்புகழ் பாடுங்க. அதே போல் கந்த சஷ்டி கவசம் வந்து சொல்லி சாமி கும்பிடுங்க. முடிந்தது அப்படின்னா வந்து அருகாமையில் இருக்க கோயிலுக்கு சாயங்காலமும் போயிட்டு நீங்கள் தைப்பூச திருவிழாவில் கலந்துக்கிட்டு வாங்க.
இது வந்து ஒரு நாள் மட்டுமே விரதம் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதே சமயம் மூணு நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் பிப்ரவரி ஒம்பது அன்னைக்கே நீங்கள் விரதத்தை தொடங்குற மாதிரி இருக்கும். உங்கள் பூஜை அறையை நல்லா சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் காலையிலேயே பிப்ரவரி ஒன்பது காலையிலேயே எழுந்து நீங்கள் விரதத்திற்கு தேவையான விஷயங்களை எல்லாம் ரெடி பண்ணிட்டு விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். விளக்கு போட்டு அந்த விளக்கு வந்து மூணு நாளும் வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். மூணு நாளுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா பழம் மட்டும் எடுத்துட்டு கூட நீங்கள் விரதம் இருக்கலாம், அல்லது ஒரு நேர உணவு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்கலாம். இந்த தைப்பூச திருநாளில் இப்படி விரதம் இருக்கிறதுனால என்ன நன்மை அப்படின்னா, நிறைய விரதம் வருதுங்க. கிருத்திகை விரதம், சஷ்டி விரதம் அப்படின்னு சொல்லிட்டு ஆடி மாதத்துல வந்து முருகருக்கு விரதம் அப்படி விரதம் இருந்தாலும் இந்த thaipoosam அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான விரத நாளாக பார்க்கப்படுது. அப்படி என்ன இதுக்கு ரொம்ப விசேஷம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, தைப்பூசத்துல விரதம் இருந்து முருகருக்கு kavadi எடுத்துட்டு போனா நடக்காதது கூட நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு மேல வாழ்க்கையில நடக்கவே நடக்காது அப்படின்னு இருக்கும் இல்லைங்களா, அது கூட கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே சமயம் தைப்பூசத்தை அன்னைக்கு நீங்க விரதம் இருந்து சாமி கும்பிட்றது ஒரு பக்கம் இருந்தாலும், பொங்கல் வைக்க முடியாதவர்கள், அதாவது தை நோம்பி அன்று நாங்கள் பொங்க வைக்க முடியல அப்படிங்கிறவங்க கூட தாராளமா இந்த தைப்பூசத்தை அன்னைக்கு நீ நீங்க பொங்கல் வைத்து வழிபாடு அப்படிங்கிறது மேற்கொள்ளலாம். கரும்புமே வந்து உங்களுக்கு தைப்பூசத்துக்கு கிடைக்கும். ஸோ கரும்பெல்லாம் வாங்கி வச்சு பொங்கல் வைத்து நீங்கள் சாயங்காலம் படையலிட்டு தாராளமாக வந்து சாமி கும்பிடலாம். இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நீங்கள் தைப்பூசத்துக்கு மிக முக்கியமாக வழிபாடு அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு தான். கண்டிப்பாக வீட்டில் ஒரு ரெண்டு அகல் விளக்காவது ஏற்றி வைத்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க. அந்த மண் விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அது முக்கியமாக தைப்பூசத்தன்னைக்கு செய்யுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே போல் வீட்டில் கொஞ்சம் உப்பு மஞ்சள் இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்து நீங்கள் படையலுக்கு பக்கத்தில் வச்சு வழிபாடு செய்யுங்க. இப்படி செய்யறதுனால உணவு பஞ்சம் அப்படிங்கிறது என்றைக்குமே வராது. கல்வி, ஆரோக்கியம், செல்வம் அப்படின்னு எல்லாத்துலேயும் ஏற்றம் தரக்கூடியதாக இந்த நாள் வழிப இந்த தைப்பூச திருநாள் வழிபாடு வந்து பார்க்கப்படுது. இந்த தைப்பூச தன்னைக்கு பொங்கல் வைத்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா முருகப்பெருமானுடைய வழிபாடோடு சேர்த்து இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே போல் முடிந்தால் kavadi எடுத்துட்டு போகிறவங்க, பால் குடம் எடுத்துட்டு போகிறவங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய முடியும் அப்படின்னாலும் சரி, பாத யாத்திரையாக போகிறவங்களுக்கு உங்களால் ஏதாவது ஒரு உதவி செய்ய முடியும், தண்ணீர் பந்தல் வைக்கிறது, மோர் பந்தல் வைக்கிறது, அன்னதானம் கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் ஏதாவது பண்ண முடிஞ்சிச்சுன்னா அந்த உதவியையும் செய்யுங்க. அதாவது தொண்டர்களுக்கு செய்யக்கூடிய பணி அப்படிங்கிறது மிக உயர்ந்த ஒன்றாக பார்க்கப்படுது. அதனால கண்டிப்பாக இது மாதிரி உதவிகள் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா முருகருக்கே வந்து நீங்கள் பணிவிடை செய்வது போல இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ அதனால் தண்ணீர் பந்தல் வைக்க முடிஞ்சாலும் சரி, மோர் பந்தல் வைக்க முடிஞ்சாலும் சரி, உங்களால் முடிந்தது ஒரு சின்ன அளவுக்கு உங்களால் கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் அப்படின்னாலும் கூட கண்டிப்பாக செய்யுங்க.
ஒரு நிச்சயமாக நூறு சதவீதம் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த தைப்பூச திருநாள் பார்க்கப்படுது. இந்த அன்னைக்கு மட்டும் முருகரை இறுக்கமாக பிடிச்சுக்கோங்க. கண்டிப்பாக வாழ்வில் அப்படிங்கிறது நூறு சதவீதம் மாற்றம் இருக்கும். தலையெழுத்தே மாறும் இந்த ஒரு நாள் நீங்கள் வழிபாடு செய்யறதுனால.